புத்தக பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் ஐம்பது. கதவு திறக்கும் வேலைக்காரி முகம் காட்டாமல் கதவுக்கு பின்னால் ஒளிந்து கொள்வது நாயக்கருக்கு காட்டப்படும் மரியாதை. அங்கே எப்போதும் போல் பேயத்தேவர் திண்ணையோரம் ஒதுங்க ஓர் எட்டு உள்ளே சென்ற நாயக்கர் கழுத்தை மட்டும் திருப்பி, மோர் குடிக்கிறீர்களா தேவரே என்றார். வேணாம்யா, இப்பதானே டீ குடிச்சோம், உள்ள போய் ரெண்டும் மல்லு கட்டும் தவிர்த்த பேயத்தேவர் ஒரு தவ்வு தவ்வி உயரமான திண்ணையில் உட்கார்ந்து கொண்டார். வீட்டுக்குள் சென்று பணம் எடுத்து உள்பையில் பத்திரப்படுத்தி கொண்டு வெளியே வந்து தூணில் சாய்ந்து பொடித்தூக்கம் போயிருந்த பேயத்தேவரை பூண் போட்ட கைத்தடியால் தரையில் தட்டி எழுப்பி, வாங்க போகலாம் என்றார். தாம்பு கயிறு சங்கிலியெல்லாம் வேணாம்யா, அந்த தாளம்பு சங்கிலி எடுத்து காட்டுங்க, அஞ்சு பவுன்ல. உரலில் உலக்கை போட்ட மாதிரி தடிச்ச குரல் நாயக்கருக்கு. ஆண்டிப்பட்டி பொன்னாசாரியின் நகைக்கடை தூக்கம் துடைத்து சுறுசுறுப்பானது. நாங்களே சேதாரமாகி கிடக்கோம், இந்த சேதாரம் செய்கூலி எல்லாம் கேட்கப்படாது. சங்கிலியை தொட்டு பார்ப்பதற்குள் முதல் நிபந்தனை போட்டார் பேயத்தேவர். தொட்டு பார்த்து, தடவி பார்த்து, இழுத்து பார்த்து, உள்ளங்கையில் போட்டு குதிக்க விட்டு பார்த்து ஒரு சங்கிலியை தேர்ந்தெடுத்து எடை போடச் சொல்ல அது ஐந்து பவுனுக்கு ரெண்டு குண்டுமணி எச்சா இருந்தது. அஞ்சுக்கு மட்டும் கணக்கு போடுங்க, அதுலேயும் அஞ்சு பத்து குறைங்க, நாயக்கர் அழுத்தி ஆணையிட்டார். பவுனு நாற்பத்தி ஒன்பது ரூபா, அஞ்சு பவுனுக்கு இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, செய்கூலி சேதாரம் போட்டா அதுல ஒரு பதினஞ்சு, மொத்தம் இரநூத்தி அறுபது. ரெண்டு குண்டுமணி தங்கத்துக்கு ஒரு ஏழ்ரை, ஆக மொத்தம் இரநூத்தி அறுபத்தி ஏழ்ரை. ஐயா எம்புட்டு குறைக்க சொல்றீங்க? நாடக வசனம் போல் உணர்ச்சி இல்லாமல் கணக்கு சொன்னார் பொன்னாசாரி. இருநூத்தி நாற்பதே போடுங்க என்ற நாயக்கர் யாரும் பாராமல் பின்பக்கம் திரும்பி உள்பையில் இருந்த பணம் எடுத்து ஒன்னுக்கு மூணு தடவை எண்ணி ஒவ்வொரு நோட்டையும் ரெண்டு முறை பிதுக்கி பார்த்து, இந்தாங்க தேவரே, நீங்களே கொடுங்க என்று நீட்டினார். நாயக்கரை கும்பிட்டு பணத்தை வாங்கிய பேயத்தேவர் பொன்னாசாரியிடம் ஒவ்வொரு நோட்டாய் பயபக்தியுடன் எண்ணி கொடுத்து கொண்டே இருந்தார். எல்லாம் பழுப்பேறிய பத்து ரூபாய் நோட்டுகள். சில நோட்டுகளின் மடிப்பில் ஜீவராசிகளும் வசிக்கும் போலிருந்தது. பத்து, இருபது, முப்பது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி எப்பே நம்ம பொழப்பு போச்சப்பே என்று தும்பருந்து ஓடி வந்த காலங்கன்றாய் கடையில் நுழைந்த சொட்டையனின் குரல் கேட்டு எண்ணுவதை நிறுத்திவிட்டு திரும்பி பார்த்தார் பேயத்தேவர்.